குருவே சரணம் சரணம்.
உனக்கு ஈகோ இருக்கா இல்லையா? அதை சொல்லு முதல்ல. அருமையான கேள்வி. ஈகோ இல்லாமல் இந்த பூமியில் பிறந்த எந்த உயிரினமும் உயிர் வாழ முடியாதுங்க ஐயா. ஈகோ இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். பிறந்த குழந்தைக்கு மட்டும்தான் ஈகோ இருக்காது. அந்த மாதிரி ஈகோ இல்லாதவங்கள, அந்த குழந்தைய போன்றவர்களை நம்ம தனியாக விட்டுட்டோம்னா அதனால் உயிர் பிழைக்க முடியாது, இறந்துவிடும். தான் என்ற உணர்வு பெற்று இருந்தால் மட்டுமே இந்த உலகில் உயிர் வாழ முடியும். அப்போ ஈகோ ஒருத்தனுக்கு இருக்கணும். ஈகோ இல்லாமல் உயிர் வாழ முடியாது. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சட்டை போட்டிருக்கிறீங்க, உங்கள் சட்டை இல்லாமல் உங்களால் உயிர் வாழ முடியுமா முடியாதாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. சட்டை இல்லைனாலும் உங்களால் உயிர் வாழ முடியும். தேவைப்பட்டால் சட்டையை நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஒரு காரோ பைக்கே வச்சுருக்கீங்க, அது இல்லைனாலும் உங்களால் உயிர் வாழ முடியும். தேவைப்பட்ட அந்த காரை பைக்கை பயன்படுத்துவீங்க. அந்த மாதிரி ஈகோ இல்லாமல் நம்மளால் உயிர் வாழ முடியாது. அது கார் பைக் இல்லாமல் ட்ராவல் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஈகோ இல்லாமல் உயிர் வாழ முடியாது. தேவைப்படும் பொழுது நம்ம கார் பைக்கை யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ணுற மாதிரி தேவைப்படும் போது ஈகோவை பயன்படுத்தணும். அதுதான் ஒரு சின்ன இடைஞ்சலாயிடுறது. ஈகோவே நம்பன்னு நினச்சிக்கிறோம், ஈகோவே சட்டையே நம்மன்னு நினச்சிக்கிறோம், காரே நம்மன்னு நினச்சிக்கிறோம். அதனால் ட்ராவல் பண்ணுறத தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறோம். அங்கே தான் தப்பு நடந்துடுது. ஸோ ஈகோ இல்லாமல் யாராலையும் வாழ முடியாது. ஈகோ இருக்கணும். ஈகோ இருந்தால் தான் வாழ முடியும். ஈகோவை எப்போ பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணுங்கிறது அந்த சமாச்சாரம் உள்ள நடந்தவங்களுக்கு அது தெரியும், அப்படி பயன்படுத்துவாங்க. மற்றவங்க ஈகோவை நம்ம நினச்சிக்கிட்டு ஈகோ அவங்க கண்ட்ரோலில் இருக்காது. ஈகோ வந்து இவங்களை கண்ட்ரோல் எடுத்துக்கும். அதுதான் பிரச்சனை. ஈகோ நம்மளை கண்ட்ரோல் எடுத்துக்கிச்சுன்னா நம்ம அதுக்கிட்ட அடிமை. ஈகோ நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டோம்னா ஈகோ நமக்கு அடிமை. அவ்வளோதான் வித்தியாசம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?